ஜெய் ஸ்ரீ மாத்ரை நமக ஜெய் குருதே குரு பிரசராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வலிசிலா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த கார்த்திகை மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்று முப்பத்தஞ்சுக்கு அஸ்த நட்சத்திரத்தில் இந்த மாதம் வந்து பிறக்குது இந்த மாதம் வந்து இப்போ நான் சொல்கிறது வந்து திருக்கணித படிங்க மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய மாற்றங்கள் இருக்குது பன்னெண்டாம் இடத்துல நாலு கிரகங்கள் இருக்குது அதாவது பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம் ஸோ அதனால் வந்து நிறைய காசு பணம் வருது சூப்பர் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் பன்னெண்டாம் இடம் விரய ஸ்தானத்தில் ஒரு கிரகங்கள் இருக்கும்போது ஆறாம் இடத்தையும் பார்க்கும் ஸோ அதனால ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு செகண்டும் யோசித்து நிறுத்தி நிதானமாக இருக்கணும் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு சில காலங்கள் வந்து கொஞ்சம் போன மாதமும் சரி இருந்திருக்காது இருந்தாலும் இந்த மாதமும் நிறுத்தி நிதானத்தை கடைபிடிக்கணும் பன்னெண்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கு செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்காரு அவர் உங்களுக்கு பஞ்சமாதிபதி ஆனால் செவ்வாயினால பெரிய லெவலில் பிரச்சனை வராது ஆனால் சுக்கரன் ஆறு குடைவர் அவர் ஆறாம் இடத்தையே பார்த்து பன்னெண்டாம் இடத்துல வராரு விரைய ஸ்தானாதிபதி வராரு கடன் ரீதியாக நிறைய நெருக்குதல்களை உண்டு பண்ணும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு யாருக்காவது கடன் இருந்தால் சொல்லுங்க நான் அந்த பரிகாரம் சொல்கிறேன் கடன் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்கிற மாதிரி வரும் ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏன் எப்போவுமே அதிகமாக பிரச்சனை வந்துட்டே இருக்கு அப்படின்னா இந்த தனுசு ராசிக்காரங்க வந்து எப்போவுமே எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமையான ஆட்கள் ஸோ அதனால கடவுளாக பார்த்து ஒரு பிரச்சனை முடியிறதுக்குள்ள அடுத்ததை கொண்டு வந்து திணிச்சிட்றாரா என்னன்னு தெரியல நான் வந்து உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு சொல்லலை பட் ஆனால் ஒரே ஒரு விஷயம் இதுலேருந்து நீங்கள் வெளியில் வரணும்னா தெய்வ வழிபாடு பண்ணுங்கள் உங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க உங்களுடைய ராசி அதிபதிக்கு எது அதாவது அதிர்ஷ்டமான கடவுளோ அதை அதாவது உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் இல்லையா ஒன்பதாம் அதிபதி அதை நினச்சி அந்த தெய்வத்தை கும்பிடுங்க இது பண்ணும்போது என்னென்னா நமக்கு அந்த சங்கடங்களை வந்து மேற்கொள்ளும்போது உங்களுக்கு ஈஸியாக போயிடும் மற்ற அதாவது மற்ற ராசிகளாக இல்லாமல் ஏன் தனுசு ராசிக்கு இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன் அப்படின்னா ஸோ எதாவது சனி வந்து உங்களுடைய ராசியை இப்போ இப்போதான் வந்து இந்த ஏழரை சனி முடிச்ச மாதிரி இருக்கும் ஆனால் அதுக்குள்ளேயே வந்து நாலாம் இடத்துல உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டமதி சனி இருக்கு சனி எப்போல்லாம் சந்திரனை பார்க்குதோ அப்போ எல்லாமே பிரச்சனைகள் தான் மேற்கொள்ளணும் அதாவது நமக்கு வர வேண்டிய பணம் வராமல் போயிடும் அதே மாதிரி நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை பிச்சு எடுப்பாங்க அது மாதிரி பிரச்சனைகள் வந்து ஒரு பக்கம் கிடையாது நாலாம் பக்கமும் வரும் நமக்கு மூவ் ஆகுறதெல்லாம் அப்படியே ரொம்ப ஸ்லோவாக இருக்கும் வேலைகள் எல்லாம் அதே மாதிரி மன இறுக்கம் வந்துடும் மன கஷ்டங்கள் வந்துடும் இதை தவிர்க்க நட்சத்திரத்துக்கு உங்களுடைய நட்சத்திரம் எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தில் வழி அதாவது ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க மாசத்துக்கு ஒரு டைமோ அல்லது மூணு மாசத்துக்கு ஒரு டைமோ வந்து என்ன செய்யுங்க சாப்பாடு வாங்கி கொடுங்க ஒவ்வொரு சனிக்கிழமையெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டாம் ஒரே ஒரு டைமு ஆனால் நீங்கள் போய்ட்டு ஒருத்தர் உண்மையாலுமே ரொம்ப பசியாக இருக்காரு அப்படின்னா அவர் பிரியாணி கேட்டால் கூட வாங்கி கொடுத்துருங்க ஆனால் ஒருத்தருக்கு வாங்கி கொடுங்க போதும் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அல்லது வந்து உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு வாங்கி கொடுக்குறதுலாம் தானம் கிடையாது தானம் அப்படின்னா முகம் தெரியாத நபர்கள் அவங்களுக்கும் நமக்கு எந்த விதத்துலேயுமே சம்மந்தமே இருக்கக்கூடாது அப்படி கொடுக்கறதுக்கு தான் தானம் சரிங்களா நமக்கு எந்த விதத்துலையும் ஃப்ரெண்ட்ஸாகவோ ரிலேஷனாகவோ இருக்கக்கூடாது ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது என்னென்னா உங்களுக்கு அந்த புணர்வு தோஷங்கிறது வேலை செய்யாதுங்க ஏன்னால் சனி சந்திரன் பார்க்கும்போது இந்த தோஷம் புணர்ப்பு தோஷமாக மாறும் இதை வந்து தவிர்க்கிறதுக்கு அன்னதானம் பண்ணுங்கள் அது ரொம்ப ரொம்ப நல்லது முக்கியமாக வந்து பன்னெண்டாம் மட்டத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கறனால கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதே மாதிரி தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா கவனிக்கலை அப்படின்னா விரயமாகிறதுக்கு இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது அதனால் கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு முடிவும் எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் மன குழப்பங்கள் வருதா அப்படின்னா பொறுமை கா காத்து மெடிடேஷன் பண்ணுங்க உங்களுடைய நல கேட்ட கேட்டு ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஆலோசனைப்படி நீங்கள் நடக்கணும்னு அவசியம் இல்லை உங்களுடைய மனசுக்கு எது தப்பு அப்படின்னு அவங்கக்கிட்ட ஆலோசனை கேட்டதுக்கப்புறம் உங்களுக்கு தோணும் அந்த முடிவை எடுத்து நீங்கள் என்ன செய்யுங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கோங்க பொதுவாகவே பன்னெண்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது வந்து விரயம் மட்டும் கிடையாது இன்வெஸ்ட்மெண்ட்டும் கூட சரி இந்த டைமில் நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள் ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இது நல்ல டைம் தான் பன்னெண்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கனால ஏதாவது ஒரு விரயம் ஏற்படும் அதை நீங்க சுப விரயமா அதே மாதிரி பூர்வீக ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் நீங்க போது இவ்வளோ நாளாக வந்து இந்த தொழில் வந்து மந்த நிலையில் இருந்திருக்கும் இப்போ தொழில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகளும் வருது கொஞ்சம் நீங்கள் கூடுதலான பலன்களை போட்டு முயற்சி பண்ணிங்கன்னா பண்ண முடியும் அதே மாதிரி தொழில் ரீதியாக நீங்கள் என்னென்னா வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது அலைச்சல் சம அலைச்சலாக இருக்கும் ஐயோ அப்படின்னு வந்து உங்களால் முடியவே முடியாது அந்த மாதிரி அலைச்சலாக இருக்கும் ஆனால் கவனமாக இருந்துக்கணும் நிறைய காசு பணம் வருது அப்படின்னா அதை எல்லாமே ப்ராப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் மாற்றணும் முக்கியமாக வண்டி வாகனங்களில் ஓட்டும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது சூப்பரான டைம் தொழில் ரீதியாக தான் கொஞ்சம் இது ஆனால் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது பன்னெண்டுலேருந்து நிறைய கிரகங்கள் ஆற பார்க்குது அப்போ வந்து என்னென்னா ஆறாம் இடங்கிறது உத்தியோகஸ்தானம் நீங்கள் இவ்வளோ நாளாக இருந்த சர்வீஸ் பிடிச்சி அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கலாம் அல்லது உங்களுடைய பாசை உங்களை பாராட்டி ஒரு ஹெட் ஆஃபீஸ்க்கு ப்ரமோட் பண்ணுறது அதே மாதிரி சேலரி இன்க்ரிமெண்ட் பண்ணி கொடுக்கறது கொஞ்சம் சம் ஆஃப் அவங்களுடைய நம்பிக்கையை சம்பாதிக்கிறது ஒரு நல்ல பிளேஸ்ல உட்காடுறது இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் சரி உத்தியோக ரீதியாகவும் சரி ஆனால் அலைச்சல்கள் உறுதி பாடன் நிறைய இருக்கும் இதுக்கெல்லாமே வந்து நீங்கள் தயங்கக்கூடாது இதெல்லாம் செய்யுங்க அதுக்கு உண்டான பலாபலன்கள் கட்டாயம் உறுதியாக உங்களுக்கு வந்துடுங்க படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல மார்க் எடுக்கிறது மதிப்பெண்கள் எடுக்கிறது ஆர்வம் புத்தி கூர்மை ஞாபகத்திறன் உங்களுக்கே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணி படிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வ வருது உயர்கல்வியில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல இடத்துல ப்ளேஸ்மெண்ட் ஆகிறது நல்ல ரேங்க் ஹோல்டராக வர்றது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவில் சர்வீஸ் இந்த மாதிரி எழுதிட்டுருக்கவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்புகள் இருக்குது முயற்சியை எப்போவுமே கைவிடாதீங்க ஒரு நல்ல அமைப்பு ஒரு அதிர்ஷ்டமோ தேடி வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவியிடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் சண்டைகள் இதெல்லாம் வரும் அலட்சியமான பேச்சுகளை தவிர்க்கிறது நல்லது பொதுவாகவே ஆணாக இருந்தால் கணவனாக இருந்தால் மனைவிக்கிட்டையும் மனைவியாக இருந்தால் கணவன்கிட்டையும் ஒருவரே ஒருவர் வந்து அனுசரித்து போன வாக்குவாதங்கள் இருக்குது அப்படின்னா அமைதியாக இருந்துட்டா கொஞ்சம் நேரம் கழித்து அதுவே சரியாக போகும் இல்லை அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிகமாக பேசிகிட்டே போகும்போது அது ஒரு பெரிய பிரச்சனையாகி கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து வெளிநபர்களுடைய தலையீடு இது மாதிரிலாம் வந்துடும் பொதுவாகவே ஒரு குடும்பம் அல்லது கணவன் மனைவியாக இன்றைக்கு இருக்கும்போது வெளிநபர்களுடைய தலையீடுகள் இருந்தால் அந்த லைஃப் வந்து நல்லாவே இருக்காது அது வேறு மாதிரி போயிடும் ஸோ அதனால் உங்களுக்கு நேரங்காலம் சரியில்லை அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனைகளை நம்பிக்கைக்குரியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யார் அப்படின்னா உங்களும் கூடிய அப்பா அம்மா அதை தாண்டி சகோதரனோ அல்லது சகோதரியோதான் இவங்களை தாண்டி வேற எங்கேயுமே உங்களோட பிரச்சனை என்னோட ஹஸ்பண்ட் இப்படி இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் போய் சொல்லிடாதீங்க அது எப்பவுமே உங்களுக்கு பிரச்சனைகளாகத்தான் மாறுமே தவிர ஒருபோதும் நன்மையை கொடுக்காது பெண்கள் எப்பொழுதுமே இதை கற்றுக்கணும் முக்கியமாக பன்னெண்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்கும்போது வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூர் பிரயாணங்களும் போது உங்களுடைய லொக்கேஷனை ஷேர் பண்ணிட்டு போங்க கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் உங்கள் ஹஸ்பண்டுக்கும் கல்யாணம் ஆகாத பெண்களாக இருந்தால் உங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு லொக்கேஷனை ஷேர் பண்ணிவிட்டு போங்க எத்தனை மணிக்கு வருவீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு போங்க முக்கியமாக சோஷியல் மீடியாக்களில் வந்து இந்த இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் சேட்டு இந்த மாதிரி இதிலெல்லாம் வந்து போய் சிக்கிங்க ஒரு மனக்கவலையாக இருக்குது ஒரு ரிலாக்ஸாக இருக்கமா ஒரு ரெண்டு ரீலை பார்த்தோமா அப்படிங்கிறதோட வந்துடணும் அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட போய் நீங்கள் சேட் பண்ணுறது தேவையில்லாத ஆப்ஸை டவுன்லோட் பண்ணி அவங்கக்கிட்ட சேட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது இல்லைன்னா அது உங்களுக்கு படும் பாதகத்தில் கொண்டு போய் தள்ளிடும் ஏன்னா உங்களோட ராசிக்கு பாதகாதிபதி புதன் அவர் பன்னெண்டாம் இடத்துல வந்துட்டு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு தேவையில்லாத அவமான அசிங்கங்கள் இதெல்லாம் வந்துடும் அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும் தப்பே செய்யலைனாலும் ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் நீங்கள் எது அதாவது ஒரு கேர்லெஸ்னால் தேவையில்லாத அவமானங்களுக்கு மாதிரி இருக்கும் அதனால் கவனமாக இருங்க ஹெல்த் ரீதியான பிரச்சனைகளை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருங்க தனுசு ராசிக்கு நாலாம் இடத்துல சனி இருக்குது அதனால் வண்டி வாகனங்களில் முக்கியமாக இரவு வேலையில் நீங்கள் வண்டி ஓட்டும்போது உங்களுக்கு மைண்டு சரியில்லைன்னா தயவுசெய்து நீங்கள் ஓட்டாதீங்க பஸ்ஸில் போங்க காரில் போங்க ட்ரெயினில் போங்க ஆனால் நீங்கள் ட்ரைவ் பண்ணாதீங்க மனசு சரியில்லை அப்படின்னா பாதிக்கப்படுறது நீங்க மட்டும் கிடையாது ஆப்போசிட்ல வரவங்களும் சேர்ந்து பாதிப்பாங்க அதனால மன மனக்குழப்பா இருக்கு அப்படின்னா நீங்கள் எங்கேயுமே வெளியில் போகாமல் வெயிட் பண்ணுங்கள் இல்லை நீங்கள் பிஸ்னஸ் விஷயமா அல்லது ஒரு உத்தியோக விஷயமா நீங்கள் வந்து போய் தான் ஆகணும் ஒரு ப்ரெஷரில் இருக்கீங்க தான் ஆகணும் அப்படின்னா ஆக்டிங் டிரைவரை போட்டுட்டு போங்க நீங்களாக செல்ஃப் ட்ரைவ் பண்ணாதீங்க கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது ஆனால் ஒரு நம்ம வந்து வளர்ச்சிக்கு வந்து என் நேரமும் பார்க்க முடியாது இரவு பகல் பார்க்காமல் உழைச்சிட்ருக்கீங்க அப்படின்னா ஆக்டிங் டிரைவரை பண்ணுங்கள் போட்டுட்டு நீங்கள் வந்து காரில் போங்க அல்லது வந்து ஒரு பஸ்ஸை புக் பண்ணுங்கள் ட்ரெயினை புக் போங்க ஃப்ளைட்ல போங்க இந்த மாதிரி போங்க அப்போ வந்து ஓரளவு உங்களுக்கு வந்து இந்த கெட்ட விஷயங்கள்லாம் தவிர்க்கப்படுங்க முக்கியமாக வந்து இந்த அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் ஆறாம் இருக்கனால இருக்கிறனால கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் உயர் அதிகாரிகள் நெருக்குதல்கள் உண்டு பண்ணுறாங்க இல்லை பிரச்சனைகளை கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் அமைதியாக மெடிக்கல் லீவ் போட்டு போகிறது ரொம்ப நல்லது இல்லை அப்படின்னா அதை கையாளணும் நீங்கள் தைரியமாக இருந்து ஃபேஸ் பண்ண கற்றுக்கங்க இல்லைன்னா பனிஷ்மெண்ட் ஆவீங்க அவங்க சொல்கிறாங்களேன்னு ஒரு விஷயத்தை செஞ்சால் உயர் அதிகாரி சொன்னாருன்னு செஞ்சால் அவங்க க கைக்கல்லி விட்டு உங்களே காமிச்சிட்டு போயிடுவாங்க நீங்கள் போய் வேலை இழந்துட்டோ அல்லது நீங்கள் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும் அதெல்லாம் தேவையில்லாதது அதனால் கூடுதலான கவனம் தேவை அதே மாதிரி வந்து அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது பன்னெண்டாம் இடம் விரயமாக இருந்தாலும் ஆறாம் இடம்ங்கும்போது பொதுமக்களுடைய சப்போர்ட்டு பொதுவாகவே சனி வந்து உங்களுடைய ராசியை பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுடைய சப்போர்ட் அளவில்லாமல் கிடச்சிரும் திடீர்னு ஒரு நல்ல வாய்ப்புகள் ஒரு பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது நல்ல மீடியா ஃப்ரேம் உங்களுக்கு கிடைக்கும் ஆறாம் இடம் அப்படிங்கும்போது அரசியல்வாதிகளுக்கு அது ரொம்ப நல்லது சர்வீஸ் அப்படிங்கக்கூடிய இடத்த குறிக்கிறதுனால அது வந்து நீங்கள் போய் பொதுமக்கள் கிட்ட மக்களோட மக்களாக நின்று போகக்கூடிய அமைப்புகள் பெரிய லெவலில் உங்களுக்கு ரீச் கிடைக்கிறது மீடியா சப்போர்ட் கிடைக்கிறது கட்சி தலைமையிடம் உங்களை பாராட்டுறது அங்கீகாரம் கொடுக்கறது ஒரு பொறுப்பை வகிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல டெவலப் ஆகும் அரசியல்வாதிகளுக்கு கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு இது ஒரு சூப்பரான டைம் தான் முக்கியமாக இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இருக்கவங்களுக்குலாம் அதில் வந்து வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது நிறைய பேர் வந்து இந்த கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களாம் இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க காசு பணத்தை குவிக்கக்கூடிய டைம் தான் அரசியல்வாதிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறுத்தி நிதானமாக ஒரு விஷயத்தையும் எடுத்து முடிவுகளை வந்து எடுக்கும் போது பொறுமையை கையாண்டாலே இந்த மாதம் வெற்றிகரமான மாதமாக தான் இருக்கும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்